இங்கதான் போய்கிட்டு இருந்தாங்க, அடைச்சு கிடக்கு.
இந்த சைட்டுக்கு வந்துட்டோம். இதுவும் கொஞ்சம் இன்டீரியரான சைடு தான். இங்கே கல்வெட்டுலாம் நிறைய இருக்குது. பார்த்துக்கோங்க, இதுலேயும் கல்வெட்டு இருக்குது. கல்வெட்டில் என்ன இருக்குங்கிறது தெரியல. யாரும் அதுக்கு முன்னாடி வந்தீங்கன்னா டீகோட் பண்ணியிருந்தால் சொல்லுங்கள். ஃப்ரண்டில் கல்வெட்டு இருக்குது, இதில் பேக்கில் எதுவும் கல்வெட்டு இருக்கா? இல்லை, ஒன்லி ஒரு சைடு தான் கல்வெட்டு இருக்குது. இது வந்து ஒரு பெரிய பில்டிங்காக இருந்திருக்கும். அந்த பில்டிங்கை வந்து ஃபுல்லாக வந்து கொலாப்ஸ்ட் ஆயிடுச்சு. அது என்ன ரீசன்னாக கொலாப்ஸ் ஆச்சுன்னு தெரியல. பேஸ் ஃபவுண்டேஷன்லாம் அப்படியே இருக்குது. இன்னும் பெரிய ஸ்டோன்ஸ்லாம் வச்சு லே பண்ணியிருக்காங்க. அந்த ஃபவுண்டேஷன்லாம் அப்படியே இருக்குது. இதோடைய மெயின் ஸ்ட்ரக்சர் வந்து நல்ல பர்ஃபெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்காகவே இது இப்போ டிசைன் பண்ணதா இல்லை வேறு பர்பஸ்க்காக யூஸ் பண்ணாங்களாங்கிறது தெரியல. இந்த பில்டிங் சைடில் வியூ ஃபஸ்ட்டு காமிச்சிடறேன். ஏன்னா இங்கே சில கல்வெட்டுகள் இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா ரீசன்ட் தமிழ் மாதிரி இருக்குது. ரீசன்ட் தமிழ்னா ஐ மீன் 12ஆம் நூற்றாண்டு அந்த காலகட்ட கல்வெட்டு மாதிரி இருக்குது. இது யார் அதுக்கு முன்னாடி இங்கே வந்து டீகோட் பண்ணியிருந்தால் இதோட இன்ஃபர்மேஷன் டிஸ்கிரிப்ஷன் கொடுங்க. எக்ஸாக்ட் location டிஸ்கிரிப்ஷன் நான் கொடுத்துருக்கேன். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு என்ன தெரியுதோ அதெல்லாம் நீங்கள் கொடுங்க. இந்த சைடு பேஸ் ஃபவுண்டேஷன் ஃபுல்லாக அந்த ரைட் ஹேண்ட் சைடில் கல்வெட்டு இருக்குது. பேக் சைட்லேயும் கல்வெட்டு இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக கல்வெட்டுகள். யாராவது இங்கே வந்து டீகோட் பண்ணியிருந்தால் சொல்லுங்கள். தமிழ் பார்க்குறதுக்கு ரீசெண்ட் தமிழ், அதாவது 12ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் உள்ள தமிழ் மாதிரியே இருக்குது. Back view of the building பார்த்திங்கன்னா செங்கல் அது வந்து ரைஸ் அவுட் பண்ணியிருக்காங்க. இது பிற்காலத்தில் பண்ணாங்களா இல்லை வேறு பில்டிங் மேலே இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்காங்களாங்கிற இந்த ஸ்டோரி தெரியலை. நான் வந்து இன்னும் ஐடியல்ஸ் நான் வந்து இன்னும் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் யார் இருக்காங்கன்னு. கலால் வந்து ரவுண்ட் அப் பண்ணியிருக்கு பவுண்ட்ரி. இதோட பவுண்ட்ரி எவ்வளோன்னு தெரியல. இந்த பாருங்க, அதெல்லாம் பவுண்ட்ரி லைன்ஸ் செம்புரை கற்களால் ஃபவுண்டேஷன் பண்ணியே இருக்குது. அந்த வால்ஸ் எவ்வளோ பெருசு இருந்துச்சுன்னு நமக்கு தெரியலை. இது சைடு வியூ. இன்னும் ஃபுல்லாக ஃபர்தர் எக்ஸ்டெண்ட் பண்ணி காமிக்கிறேன், உள்ளே போய் காமிக்கிறேன். புத்தரா மகாவீரராங்கிறது தெரியல. நான் இன்னும் டீட்டெயில்ஸ் கிடச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், பார்த்துக்கோங்க. நடுவில் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. இந்த ஸ்ட்ரக்சர் எப்படி லைன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டாச்சு பார்த்தா புத்தர் மகாவீரர் மாதிரி எனக்கு தெரியுது. வேறு எதுவும் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். இதில் சம் இன்ஸ்கிரிப்ஷன் இருக்குது, என்னென்னு எனக்கு தெரியல. நான் ஆஃபீஸ் போய்ட்டு நான் இதை டிகோட் பண்ணி பார்க்குறேன்.